My dear Bollywood people, ஒருத்தவங்களுக்கு எது நல்லா தெரியுமோ அதை தான் செய்யணும், அதை பற்றி தான் பேசணும், அதன்படி தான் நடந்துக்கணும். ஆமாம், அவர் நல்லா ஆடுறாருன்றதுக்காக நான் ஆடக்கூடாது, சும்மா ஆடலாம், அதுக்காக அந்த மாதிரி ஆகிடுமா? ஆகாது. அப்படி தான். ஸோ ஆமாம், இந்த மாதிரி என்னமோ சூடு போட்டுக்கிறது குட்டு போட்டுக்கிறதுலாம் தப்பு அப்படிலாம் கிடையாது. இந்த பாருங்கள், இந்த துணைவேந்தர் மேட்ரு இருக்குது பார்த்துங்க, துணைவேந்தர். ஆ இந்த துணைவேந்தர் மேட்ரு வந்து நியமனத்தில் கவர்னருக்கு அதிகாரம், புதிய நெறிமுறைகளை திரும்ப பெற வேண்டும், முதலமைச்சர் மு க ஸ்டாலின் கொண்டு வந்த தீர்மானம் சட்டசபையில் நிறைவேற்ற. ஓகே ரைட். ஒரு நாலஞ்சு மாதமாக, ஆறு மாதமாக, எட்டு மாதமாக எனக்கு சரியாக தெரில, அஞ்சு கோடி ரூபாயோ பத்து கோடி ரூபாயோ அந்த துணைவேந்தர் அந்த பதவிக்கு அடிச்சுக்கினானுங்க. பாருங்க, அந்த கல்லூரி கில்லூரி அது இது என்னைக்கெல்லாம் லஞ்சமும் காசும் ஊழலும் பதவிக்கு கொடுத்து சர்டிஃபிகேட்டு காசு கொடுத்து வாங்கிக்கிட்டு பதவி செய்கிறது இந்த மாதிரி தொண்ணூற்றி ஒம்பது சதவீதம் இந்தியாவில் இருக்கிறது. அப்படிதான் நாமெல்லாம் வந்து ஒரு மாதிரி ட்ரோனை விட்டு ஸ்கெட்சு போட்டு கண்டுபிடிக்கணும்னு நினச்சா எல்லா அதிகாரிகளையும் தொட்டி விட்டுறலாம் எங்கேயாவது. அவ்வளோ கேவலமான ஒரு நாடு தான் அந்த நாடு.